வானத்தையும் பூமியையும் சகலத்தையும் படைத்த நல்ல தகப்பனுக்காக இயேசுவின் நாமத்தில் நன்றி செலுத்துகிறோம். வானம் ஒளிந்து போகும், பூமி ஒளிந்து போகும், தேவனுடைய வார்த்தையோ வசனமோ ஒரு நாள் ஒளிந்து போகாது என்று சொல்லி வேதத்தில் இயேசுவின் நாமத்தில் பார்க்கிறோம். என் அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த நாளில் இந்த யூடியூப் வழியாக அனுப்புகிற தெய்வீக மகிமையும் தெய்வீக பிரசன்னத்தையும் தெய்வீக வார்த்தையிலும் கேட்டு உங்களை நீங்கள் பரிசுத்தமாக்கிக் கொள்ளும்படி இந்த நாளில கர்த்தர் உங்களுக்கு நேர்த்தியாய் தெய்வீக வார்த்தைகளை அனுப்புகிறார். ஏசாயா எப்படியாக சொல்லுகிறார், முப்பதாம் அதிகாரத்திலேயே இருபத்தி ஒன்றாம் வசனம், இடதும் வலதும் சாய்ந்து போகாமல் நேராகவே நீங்கள் நடங்க என்று சொல்லுகிறார். நேராக நடங்கள் என்று சொல்லுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, நான் பார்க்கும்போது நான் பாருங்க இந்த வண்டியில் உட்காந்துட்டு இருக்கிறேன் பாருங்க. நான் ஒரு வண்டியில் உட்காந்துட்டு இருக்கிறேன் பாருங்க. இங்கே நிறைய வண்டிங்க நிற்கும் பாருங்க. நிறைய வண்டிங்க பாருங்க. நிறைய வண்டிங்க நிற்குதுங்களா பாருங்க. இந்த வண்டி பாருங்க, இந்த வண்டியானது ஒரு டிரைவர் இருந்தால் தான் அந்த வண்டியை ஓட்ட முடியும். டிரைவர் இருந்தால் தான் அந்த வண்டியை இணைக்க முடியும், இசைக்க முடியும். வண்டிக்கு சாவி தேவைப்படுகிறது. அந்த சாவி போடணும், வண்டி ஸ்டார்ட் ஆகணும். ஆனால் அந்த வண்டி ஸ்டார்ட் ஆக வேண்டுமா இருந்தால் பெட்ரோல் தேவைப்படுகிறது, ஆயில் தேவைப்படுகிறது, அதற்கு தண்ணி தேவைப்படுகிறது. ஓட்டும்போது பிரேக் தேவை, கிளச்சு தேவை, கேர் தேவை, எல்லாமே தேவையாக இருக்கும். இப்போ தூர தேசத்துக்கு நான் போக வேண்டுமா இருந்தால் இந்த வண்டியை பழுது பார்க்க வேண்டும். ஒர்க் ஷாப்பில் கொடுத்துட்டு இதில் ஏதாவது ரிப்பேர் இருக்குதா, என்ன ஆயிலெலாம் கரெக்டாக இருக்குதா, எல்லாம் சரியாக இருக்குதா என்று சொல்லி பார்த்து அந்த ஒர்க் ஷாப்பில் எல்லாம் ரெடியாக இருக்குது, நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், தைரியமாக போகலான்னு சொன்னால் தான் அந்த வாகனத்தை நாம் எடுத்து எங்கு வேண்டாலும் செல்ல முடியும். அப்போ பாருங்கள், அந்த வாகனத்தை ஓட்டுக்கும் போது அந்த ஓட்ட டிரைவரு கருத்தாக இருக்கணும், நேர்த்தியாக இருக்கணும் பாருங்க. அதை இசையும் போது, அதை அசைக்கும் பொழுது, அந்த வண்டி ஓட்டும் பொழுது இடதும் வலதும் சாய்ந்து போகாமல் நேராக போகணும், நேராக கொண்டு போகணும். பிரேக் போடுற இடத்துல பிரேக் போடணும், ஸ்பீடு பிரேக்கில் போகும்போது ஸ்பீடு பிரேக்கில் மெதுவாக இறக்கணும், குழியிலெல்லாம் விடாமல், கல் முள்ளெல்லாம் விடாமல் கருத்தாக நேர்த்தியாக நல்லா கரெக்டாக கொண்டு போகணும். அந்த ஸ்டேரிங் வளைக்கும் போது எல்லா விதத்திலும் நேர்த்தியாக வளைத்து நேர்த்தியாக கொண்டு போகணும்.
அதில் எந்த ஒரு பாதிப்புகளும் வரக்கூடாது. ஓட்டுநரும் நிதானம் தேவை. ஓட்டுநர் போகும்பொழுது நிதானத்தோடு பயபக்தியோடு அதில் வருகிற ஜனங்களையும் நேர்த்தியாக கொண்டு போகணும். எந்த ஒரு விபத்துகளும் ஆபத்துகளும் வராமல் வருகிற வாகனம் போகிற வாகனம் எல்லா விதத்திலும் நேர்த்தியாக கொண்டு போகணும். பாருங்க, ஒரு வண்டிக்கு இவ்வளோ காரியங்கள் தேவைப்படுகிறது, இவ்வளோ தேவைப்படுகிறது. அந்த வண்டிக்குள் ஒரு மனுஷன் இருந்து அந்த வண்டியை ஓட்டினா தான் அந்த வண்டியும் போகும். அது நம்ம சொல்கிற மாதிரி அந்த வண்டி கேட்கும். எப்படியெல்லாம் கொண்டு போகிறோமோ அப்படியெல்லாம் அந்த வண்டி போகும். பாருங்க, ஒரு வண்டிக்கு ஒரு டிரைவர் தேவை. அந்த டிரைவர் அந்த வண்டியை எப்படியெல்லாம் நேர்த்தியாக பாதுகாப்பாக பராமரித்து கொண்டு போய் போகிற இடத்துக்கு செல்லுகிறாரோ, இன்னைக்கு தேவன் நம்மளை பார்த்து அதுதான் சொல்லுகிறார். யோவான் பதினாலாம் அதிகாரத்தில் ஆறாம் வசனம், நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அன்றி ஒருவனும் பிதாவிடத்துல வர்றான் என்று சொல்லுகிறார். இந்த நாளில இந்த வண்டியை போலத்தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையும். இந்த வண்டியை போலத்தான் எங்கெல்லாம் பிரேக்கை போடணுமோ ஒரு மனுஷன் அந்தந்த இடத்துல ஒரு பிரேக்கை போடணும். எந்தெந்த இடத்துல கேர் போடணுமோ அந்தந்த இடத்துல கேர் போடணும். எந்தெந்த இடத்துல ஸ்டேரிங் பிடிச்சி எந்தெந்த இடத்துல நேர்த்தியா கொண்டு போகணுமோ அதே மாதிரி தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையும். நண்பு தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின் செபத்தையும் பார்க்கிற கேட்கிற பிள்ளைகளுக்காக சொல்லுகிறார் பவுல் சொல்லுகிறார், நல்ல ஓட்டத்தை ஓடினேன், நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்துக்கொள்ளேன் என்று சொன்னார். நல்ல ஓட்டத்தை ஓடினார் நேர்த்தியாய். இந்த வேதம் சொல்லுகிறபடியினால் இப்படியாக கர்த்தருடைய வார்த்தை எரேமியாவில ஆறாம் அதிகாரத்துல பதினாறாம் வசனம் சொல்லுது, உன் வழியில நின்று எது நல்ல வழி என்று அறிந்து அந்த வழியிலே நீங்கள் நடங்கள் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம், வேதத்திலே பார்க்க முடிகிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய வழியும் நேர்த்தியான வழியா இருக்க வேண்டும். அதோ வேதம் சொல்லுகிறபடினால் ஒரு மனுஷனுக்குள்ள கர்த்தர் இருந்தா தான் அந்த மனுஷன் எந்த வழியில போகணுமோ, எந்த இடத்துல பேசணுமோ, எந்த இடத்துல பார்க்கணுமோ, எந்த இடத்துல பார்க்க கூடாது, எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாது, எங்க போகணும், எங்க வரணும், எப்படி வாழணும், எப்படி ஜெபிக்கணும், எப்படி துதிக்கணும், யார்கிட்ட எப்படி பழகணும், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட தெய்வ வசனம் சொல்லணும், யாருக்காக ஜெபிக்கணும், யாருக்காக தெய்வீக வார்த்தைகளை சொல்லணுமோ அந்தந்த இடத்துல கர்த்தருக்குள் இருந்து அவர் உனக்குள் டிரைவரா இருந்து ஓட்டும் பொழுது, அவருக்கு கீழ்ப்படியும் பொழுதுதான் அந்தந்த இடத்துல கருத்தாய் நாம் போக முடியும், நேர்த்தியாய் போக முடியும். வாகனம் ஓட்டும்போது எப்படி நாம் கண்ட்ரோலில் போகிறதோ, நமக்குள் இருக்கிற கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாமும் கண்ட்ரோலில் போக வேண்டும்.
அவர் சொல்லுகிற வார்த்தைக்கு ஏற்றபடி கீழ்ப்படிந்து போகணும். அவருடைய வசனத்துக்கு ஏற்றபடி கீழ்ப்படிந்து நடந்து போகணும். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதற்கேற்றபடி நம்மளை இசைத்து கொடுக்கணும், நம்மளை இசைந்து கொடுக்கணும். நம்மளை எப்படி குயவன் தன் களிமண்ணினால் எப்படி அந்த பானையை வணைகிறார், அவர் என்ன எப்படியெல்லாம் செய்கிறார், அதே போல அந்த களிமண் வணைந்து கொடுக்கும். இன்னைக்கு நாமும் அப்படித்தான். கர்த்தர் சொல்லுவதற்கு ஏற்றபடி வணைந்து கொடுத்தால் எந்த பாதையிலும் முட்ட முடியாது, விபத்தாகாது, ஆபத்தாகாது, எந்த இடத்திலும் பிரேக் உடைந்து போகாது, எந்த இடத்திலும் கெட்டு போகாது. சரி, இந்த வாகனம் நாமும் அப்படிதான், எந்த இடத்திலும் கெட்டு போகாம நேர்த்தியாய் தேவன் சொல்லுவதை போல நம்ம வளரும் பொழுதும் வாழும் பொழுதும் கீழ்ப்படியும் பொழுதும் கர்த்தர் நமக்கு நேர்த்தியாய் கொண்டு வார் கொண்டு போவார். ஏனென்றால் அவர் சொல்லுகிறார், நானே தான் உங்களுக்கு வழி, நானே தான் உங்களுக்கு சத்தியம், நானே தான் உங்களுக்கு ஜீவன், என்னையாண்டி ஒருவனும் பரலோகத்துக்கு வர. அப்போ பரலோகத்துக்கு போக வேண்டுமா இருந்தால் நாம் மரிக்கிற மட்டும் அவர் வழியிலேயே வாகனத்தை ஓட்டுவது போல ஓட்டணும். அவர் சொல்லுவதை போலவே கீழ்ப்படிந்து நம்ம வாழணும். அவர் சொல்லுவதற்கு ஏற்றபடியே நம்மை அர்ப்பணித்து வாழணும். அவர் சொல்லுவதை கீழ்ப்படிந்து நாம் வாழும் பொழுது நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும், நம்ம வாழ்க்கை சரியா இருக்கும், நம்ம வாழ்க்கை கெட்டு போகாது, நம்ம வாழ்க்கை பாவத்தில் விழாது, நம்ம வார்த்தை கெட்டு போகிற வார்த்தையாக இருக்காது. ஏனென்றால் அவர் நம்மளை நடத்துகிற தேவனாய் இருக்கிறபடினால் அவர் நம்மளை நேர்த்தியாக நடத்துவார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த ஜெபத்தையும் இந்த ஆண்டவரே வசனத்தையும் பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தர் நாளில் சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, அந்த வாகனத்தில் உட்கார்ந்து நான் ஜெபித்து உங்களுக்காக வசனத்தை போதிச்சு கொண்டிருக்கிறேன். வாகனத்தை போலவும் நாம் நேர்த்தியை ஓட்டுவதை போல நமக்குள் கர்த்தர் இருக்கிறபடினால் அவருடைய விருப்பத்துக்கு நாம் இசைந்து இணைந்து கொடுக்கும்போது, கீழ்ப்படிந்து கொடுக்கும்போது அவரும் நம்மளை நடத்துவார், அவரும் நம்மளை நேர்த்தியாக கொண்டு போவார், இடதும் வலதும் சாய்ந்து போகாதபடி காத்துக்கொள்வார். அந்த தேவ சமூகத்தில் வசனத்தின் ஜெபத்தையும் பார்க்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் பிள்ளைகளையும் இந்த நாளிலே நல்ல நேர்த்தியாய் உடைய திட்டத்தில் கொண்டு போங்க ஆண்டவரே. அவர்களை ஆசீர்வதிங்க. பார்க்கிற, கேட்கிற, நம்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதி, இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதி. ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக்கொள்ளும், நேர்த்தியாய் நடத்த கர்த்தர் உதவிச்சு தாங்கும் பலப்படுத்து கனப்படுத்துக்கு பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பரிசுத்தமாக்கு. இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவுடைய கல்வாரி நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.